விளைபொருள் கொள்முதல் ஆணையத்தை உருவாக்க வேண்டும். இதெல்லாம் உருவாக்கி விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி ஊட்ட வேண்டும். விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் அது உண்மையான ஒரு வளர்ச்சியான ஒரு நாடாக மாநிலமாக இருக்கும். அதனால இதையெல்லாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்ற இன்னும் இவ்வளவு ஐயா பேசணும், இன்னும் நேரம் இல்லை. ஐயா இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்காரு. அவர் மனசுல நிறைய இருக்கு, செய்தி எல்லாம் இருக்கு. நீங்க எல்லோரும் இந்த நேரத்துல எல்லாம் ஒன்னா வாங்க. நான் சொல்லியிருக்கிறேன். நாடாளுமன்றத்துல வேளாண் சம்பந்தமாக 2 ஆண்டுகளில் 18 கேள்வி கேட்டிருக்கேன். வேளாண், இதெல்லாம் உண்மை வேளாண் சம்பந்தமா தான். இதெல்லாம் முக்கியமான கேள்விகள் கேட்டிருக்கிறேன் நான். ஏன்னா இது வேற யாருமே, எந்த கட்சியோ வேற யாருமே இது சம்பந்தமா, ஏன்னா அவங்களுக்கு விவசாயத்துக்கு சம்பந்தம் கிடையாது, அவங்களுக்கு தெரியாது, விவசாயம் என்னன்னு தெரியாது. இன்னும் நிறைய பேச வேண்டியதா இருக்கு, எவ்வளவு பேசிக்கிட்டே போலாம். ஆனா நீங்க எல்லாம் பத்திரமா வீட்டுக்கு போகணும். அதுக்காக தான் ஐயா அவர்கள் இன்னைக்கு எல்லாரையும் சீக்கிரமா பேச வச்சுட்டு சீக்கிரமா முடிக்கணும். முடிச்சுட்டா நான் மீண்டும் சொல்றேன், இந்த கூட்டம் மற்றவர்களுக்கு நிரூபிப்பதற்காக இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தல. இது விவசாயிகளுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு சின்ன சாம்பிள் தான், இது ஒரு சின்ன சாம்பிள் தான், அவ்வளவுதான். அதனால இது போன்ற இன்னும் எத்தனையோ மாநாடுகள், எத்தனையோ கூட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். காரணம், ஒவ்வொரு பகுதியிலும் விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள், கல்விக்காக, சுகாதாரத்திற்காக, வேலைவாய்ப்பு, சுற்றுச்சூழல், இதெல்லாம் நோக்கி எங்களுடைய பயணம் இருக்கிறது. ஆக இதையெல்லாம் மனதிலே வையுங்கள். மீண்டும் கடைசியாக இறுதியாக நான் சொல்கிறேன், என் பேச்சுக்கு இப்ப விவசாயிகளே, விவசாய பெருமக்களே, எங்கள் கரத்தை நாங்கள் நீட்டுகின்றோம். உங்கள் கரத்தால் எங்கள் கரத்தை பிடியுங்கள். இருவரும் கரம் கோர்ப்போம், தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம், தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம். அதற்கு அதிகாரம் வேண்டும், ஆட்சி அதிகாரம் வேண்டும், அதற்கு ஒரு மாற்றம் வேண்டும். இந்த மாற்றம் விவசாயிகளால் மட்டும்தான் முடியும். தமிழ்நாடு நினைச்சு பாருங்க, 63 விழுக்காடு விவசாயிகள் தமிழ்நாட்டிலே ஒன்று சேர்ந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் வரும். அதற்கு நீங்கள் எல்லோரும் கரம் கோர்த்து அத்துணை விவசாயிகளும் வாருங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொல்லி இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய உழவர் பெருமக்கள் வேலுச்சாமி, ஆலயமணி, கணேஷ்குமார் உள்ளிட்ட அத்துணை மாவட்ட செயலர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை, நன்றிகளை தெரிவிக்கின்றேன். ஐயா இறுதியா பேச போறாரு, எல்லாமே கேளுங்க. கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பத்திரமா எல்லாம் வீட்டுக்கு போனோம்.
அமைதியா போகணும். உங்களோட தம்பி தங்கைகள் எல்லாம் பத்திரமா போன செய்தி வீட்டுக்கு போய் சென்றடைந்த செய்தி வந்தாதான் நான் தூங்குவேன். இது வரைக்கும் நான் தூக்கம் வராது. அதனால எல்லாமே அமைதியா பத்திரமா போங்க. இல்ல இப்ப எல்லாம் அமைதியா உட்கார்ந்துக்கிட்டு ஐயா பேசுறதை நம்ம கேட்க போறோம். நன்றி.
அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உழவர்களின் பாதுகாவலர், ஒப்பற்ற தலைவர், ஒரே போராளி, உழவர்களுக்காக இருக்கக்கூடிய நம்முடைய குடும்ப தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
கடவுளுடைய. கடவுளுடைய.